ஹாய், உங்கள் Ride with me Vani. அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச இந்த பன்னீர் திராட்சையை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதே மாதிரி இதில் என்னென்ன சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, இந்த ஜூஸை நாம் எந்த டைமில் எடுத்துக்கிறலாம், அதுவும் குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி எப்படி ஃப்ரெஷ்ஷாக இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். என்னங்க, வெயில் காலத்தில் எவ்வளவு தான் தண்ணி குடித்தாலும் நம்மளோட தாகம் அடங்கவே அடங்க மாட்டேங்குது இல்லைங்களா? எப்போதும் வந்து ஒரு தண்ணி தாகம் எடுத்த மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இனிப்பும் அதிக நீர்ச்சத்தும் இருக்கக்கூடிய இந்த திராட்சை பழத்தை வந்து ஜூஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தாகம் தணிகிறதோட இதில் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த விதையுள்ள பன்னீர் திராட்சையை வந்து எடுத்துக்கிறணும். விதை இல்லாத எடுக்கக்கூடாது. விதையுள்ள இந்த கருப்பு திராட்சையை வந்து நம்ம எடுத்துக்கிறணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. அதாவது ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் கொண்ட பழங்களில் இந்த கருப்பு திராட்சையும் ஒன்று. ஸோ இந்த இதில் வந்து இந்த பழத்தை நம்ம எடுத்து நல்லா உப்பு போட்ட தண்ணியில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் அதில் போட்ட அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அதோட அந்த எஃபெக்ட் எல்லாமே வந்து போகும். அதுக்காக தான் வந்து நம்ம உப்பு போட்ட தண்ணியில், அதாவது கொஞ்சம் தண்ணியில் உப்பு போட்டு அதில் இந்த திராட்சை பழத்தை போட்டு நம்ம வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் அந்த பூ பழங்களை ஃபுல்லாக வந்து காம்புகள் இல்லாமல் கொத்தாக இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து பழங்களை மட்டும் வந்து நாம் எடுத்துக்கறலாம். இப்போ இந்த திராட்சை பழத்தில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இரும்பு சத்து, பாஸ்பரஸ், விட்டமின்கள்னு அதிக அளவில் இருக்குது. இப்போ இந்த பழத்தை வந்து வாஷ் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இந்த பழங்களை நம்ம கொட்டைகளோடு அடிக்கும் பொழுது கொட்டைகளில் உள்ள அத்தனை சத்துக்களுமே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த திராட்சை பழ கொட்டை கொட்டையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடித்த திராட்சை பழத்தை வந்து நாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். அந்த இது கொட்டைகளோடு இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணும் பொழுது வடி, அதாவது கொஞ்சம் மெதுவாக தான் வந்து ஃபில்ட்ரு ஆகும். ஸோ நாம் ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணி நல்லா வந்து அதை வடித்து விட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், அந்த பழத்தோட கலரே வந்துட்டு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கறலாம். நல்லா அந்த லெமன் ஜூஸை வந்துட்டு இந்த திராட்சை ஜூஸில் வந்து ஆட் பண்ணி விட்டுட்டு அது கூடவே வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அருமையான, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக நாம் எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்காத ஜூஸ் தயாராகிடும். இப்போ நம்ம இந்த ஜூஸை எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறுநீரக கற்கள் வந்து உருவாவது வந்து தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு சுரக்கக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து கட்டுப்படுத்தும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து சீராகும். அதனால் வந்து மார்பக புற்றுநோய் வந்து வராமல் பாதுகாக்கப்படுகிறது. நம்ம உடம்புல வந்து கேன்சர் செல்களோட வளர்ச்சியுமே வந்து இந்த திராட்சை ஜூஸால் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த ஜூஸை நாம் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால இரத்த சோகை, மலச்சிக்கல், அப்புறம் அந்த செரிமான பிரச்சனை, இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த திராட்சை ஜூஸுக்கு இருக்குது. இந்த ஜூஸை நம்ம எடுத்துக்கிறதுனால வந்து உடல் வந்து சுறுசுறுப்பாகும். அதே மாதிரி பித்தம் நீங்கி ரத்தம் வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. நம்மளுடைய இதயம், மூளை, கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வந்து நாம் வெப்பமண்டல பகுதியில் வந்து இருக்கிறதுனால ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரக கற்கள் வந்து எளிதில் உருவாக வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த ஜூஸை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுனால அதிலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும். சரிங்க, இந்த ஜூஸை வந்து நம்ம எப்போ எடுத்துக்கலாம், அது சரியான டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு அப்புறமா வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இந்த பழத்தையோ அல்லது இதை ஜூஸாவோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு முழு ஆரோக்கியமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்துக்கு வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் இந்த கருப்பு திராட்சை ஜூஸு. ஸோ எந்த வித கலருமே ஆட் பண்ணாமல் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து வீட்டிலையே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அதே சமயம் ஹெல்த்தியான ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஐஸ் க்யூப் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணாமல் ஜில்லுன்னு பானையில் ஊற்றி வச்ச தண்ணியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட அனைத்து சத்துக்களுமே நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி குடிங்க. அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு இந்த ஜூஸ் எடுத்துக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.